ஹாப்பி. ஸோ நம்ம ஈகல் டீம் வந்து நம்ம ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்ம லைவ் குழுக்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதம் மாத சேமிப்புல இரண்டாம் பாகத்துல மூன்றாம் மாத குழுக்கள் இப்போ நம்ம பார்க்க இருக்கின்றோம். நம்ம கம்பெனியுடைய சீட்டு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஷார்ட்டாக கொஞ்சம் ஒரு நிமிஷம் சொல்றேன். Eagle and electric furniture company name. So மாத சேமிப்பு பரிசு திட்டத்தில் வந்து ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டணும். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டணும். பணமுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா யார் கஸ்டமர் டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும், அவங்க யார் மூவ் பண்ணாங்களோ டீலர் நேம் இங்கே வந்துடும். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ஆயிரம்னு சொல்லி பதினாறு மாதம் நம்ம பணம் கட்டணும். ஸோ இந்த பதினாறு மாதத்துக்கும் உங்களுக்கு எந்த மாதம் நீங்கள் பணம் கட்டிலோ அந்த மாதம் வர வச்சு உங்களுக்கு பில்லு அட்டையில கொடுத்துருவாங்க. இது கஸ்டமர் கூட இருக்கும். ஸோ அப்படி ஒவ்வொரு மாதம் பணம் கட்டும் போதும் கஸ்டமரை பொறுத்தளவு ஒவ்வொரு மாதம் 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 இருபதாம் தேதி, அதாவது இந்த மாதம் எப்படி இருபதாம் தேதி குழுக்கள் நடத்துகிறோமோ இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதி நம்ம குழுக்கள் நடத்துவோம். அப்படி நடத்தும் போது ஒவ்வொரு மாதமும் நம்ம இருபதாம் தேதி குறிப்பிட்ட நபருக்கு நம்ம பரிசு வழங்குறோம். ஸோ அந்த பரிசு எப்படின்னு உங்களுக்கு கொடுத்த புக்கிலே நம்ம தெளிவாக நம்ம அச்சடிச்சிருப்போம். எந்த மாதம் குழுக்கள், என்ன பிரைஸு, எத்தனை நபருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நம்ம கிளியரா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துருக்க குழுக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாகம் செகண்ட் பேஜ், ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்கு. இது செகண்ட் பேஜ்ல வந்து இரண்டாம் பாகத்துல மூன்றாம் மாதம் குழுக்கள். இப்ப இதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாசம் பிரைஸ் கொடுத்தாச்சு, செகண்ட் மாசமும் பிரைஸ் கொடுத்தாச்சு. இப்போ மூணாவது மாசம், அதாவது மூவாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருக்காங்க. ரெண்டு மாசம் கட்டி மூணாவது மாசம் மூவாயிரம் கட்டியிருப்பாங்க. மூவாயிரம் கொடுத்தவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு நம்ம அதில் போட்டிருக்கோம் ஓவன் போட்டிருக்கோம். பேனாசோனிக் ஓவன் வந்து நம்ம கையில ரெடியா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போற இந்த அதிர்ஷ்டசாலிக்கு நம்ம இந்த ப்ராடக்டை கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு மாசமும் நம்ம ப்ராடக்ட் போயிட்டு இருக்கோம். அப்போ பதினாலாம் மாசம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஹெவி பிரைஸ். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பர்ஸ் சொல்லிடுறோம். இப்போ பதினாலாம் மாசம் பதினாலாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு சப்போஸ் ஒரு நபருக்கு மட்டும் ஒரு பவுனு கிட்டத்தட்ட அவங்களுக்கு பிரைஸ் ஆகும். இப்போ நல்லா ஒரு கிளாப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பதினஞ்சாவது மாசம் ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு பேட்டரிக் பைக்கு, சப்போஸ் எனக்கு பைக்கு வேணாம்னு சொன்னாலும் அவங்களுக்கு கேஷ். ஸோ இது முடிஞ்சு பதினாறாவது மாசம், சார் நாங்கள் பதினஞ்சு மாசம் பணம் கட்டிட்டோம், இப்போ பதினாறாம் மாசம் இது வரைக்கும் எங்களுக்கு ப்ராடக்டே விழுகலைன்னு சொல்றவங்களுக்கு ஸோ கடைசி மாசம் ஒரு இருபத்தி ஆயிரம் மதிப்புல நம்ம ப்ராடக்ட் கொடுக்குறோம். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு மர கட்டிலு, நூறு பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி, நூறு பேருக்கு வந்து டைனிங் டேபிள் உட்டுல உள்ளது, ஒரு நூறு பேருக்கு பார்த்தீங்கன்னா புஷன் சோஃபா, இது இல்லாம ஒரு நூறு பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மரம் பீரோலு, ஒரு நூறு பேருக்கு கிச்சன் பேக்கு. ஸோ இதுல கடைசி மாசத்துல குறைஞ்சபட்சம் அவங்க பணம் கட்டினது பதினாறாயிரம் ரூபாய். ஆனா கிடைக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு மதிப்பு மேலதான் இருக்கும், அதுல கம்மியாக இருக்காது. ஸோ கடைசி நம்ம கஸ்டமருக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அது என்ன அப்படின்னா ஃப்ரீ தேவைப்படலாம், பண்ணி மாத்திக்கலாம். ஸோ கஸ்டமருக்கு நம்மளுக்கு வந்து திருப்தியா பண்ணி கொடுக்கறதால தான் நம்ம மாத்தி கொடுக்குறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய thank you. இதுதான் நம்ம கம்பெனியுடைய சீட்டு விவரம். ஸோ மொத்த நிறுவனம் மாதிரி நம்ம பண்ணாம நம்ம என்ன சொல்றோமோ அதை அப்படியே வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகே, இப்போ நம்ம குழுக்கள்ல போகலாம். இந்த செகண்ட் பேஜ்ல இரண்டாம் பாகத்துல மூன்றாம் மாத குழுக்கள் பார்க்க போறோம். இந்த மூன்றாம் மாத குழுக்கள்ல நாலு பேருக்கு பிரைஸ் போட்டிருக்கோம். நாலு பேரு, அந்த நாலு அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு இப்ப பாத்துருவோம். பாத்துருவோங்களா? ஓகே, பாத்துருவோம். ஸோ இதை நடத்தி கொடுப்பதற்காக நம்மளுடைய கம்பெனியுடைய dealer mister Jagan sir, please இந்த சேஞ்ச். நான் சும்மா சார் தான் வச்சு நிற்கிறாங்க, மாத்தி மாத்தி. நம்மளுடைய company staff madam Sanitha madam please இந்த சேஞ்ச். ஸோ இவங்க முன்னிலையில இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இவங்க முன்னிலை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சார், முதல் சீட்டாக நம்முடைய கஸ்டமர் டீலரா வந்து இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க கலா மேடம். வாங்கம்மா, கரம்புல வந்திருக்காங்க கலா மேடம். ஸோ முதல் அதிர்ஷ்டசாலி இரண்டாவது மாதத்துல எப்படி வாங்க. இரண்டாம் பாகத்துல மூன்றாவது குழுக்கள்ல முதல் அதிர்ஷ்டசாலியை பார்க்க போறோம். நல்லா குலுக்கி விட்டு எடுங்கம்மா.
ஒரு சீட்டு.
ஒரு சீட்டை நல்லா குலுக்கிட்டு ஒரு சீட்டு எடுங்க. பாருங்க, இப்ப பார்க்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலி நம்பர் பாத்தீங்கன்னா
ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு.
பதினாறு தொண்ணூத்தி எட்டு, பதினாறு தொண்ணூத்தி எட்டு ஃபர்ஸ்ட் சீட்டு. நல்லா ஜூம் பண்ணிக்கோமா.
Balaraman sir, Balaraman Thanjavur.
Balaraman sir வாங்க.
சார் வரல.
போன போன டைம் அவர் ஒரு கேம்ல வந்துருச்சு.
Okay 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 Balaram sir விழுந்திருக்கு. இப்ப சார் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாருக்கு பிரைஸ் கொடுத்துருவோம். இரண்டாவது நீங்க கொடுங்க. இரண்டாவது சீட்டாக அசல் வச்சுக்கோங்க. ஓகே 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 வாங்க மேடம், நீங்க வாங்க.
வாங்க.
கஜனியா மேடம் வர்றாங்க.
டீலர், கம்பெனியோட டீலர்.
பட்டுக்கோட்டை டீலர் கஜனியா மேடம் பட்டுக்கோட்டை ரொம்ப நேரம் வரவே இல்லை தான் வந்திருக்காங்க. அப்படின்னு தள்ளி போங்க. அங்க பாக்குறேன் மேடம், பாக்குறேன் பாக்குறேன். உடனே எடுத்து கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி
இருபத்தொன்னு ஜீரோ அஞ்சு.
இருபத்தி ஒன்னு ஜீரோ அஞ்சு, இருபத்தி ஒன்னு ஜீரோ அஞ்சு இரண்டாவது அதிர்ஷ்டசாலி.
இரண்டு யாரு?
இந்த ஒரு நிமிஷம் இருபத்தி ஒன்னு ஜீரோ அஞ்சு.
திவ்யா ஊரணிபுரம் டீலர் அபர்ணா.
வாவ், ரைட், ஓகே, சந்தோஷம்.
வந்துடுறாங்களா?
அவங்க வரல.
அவங்க வரல, அவங்க வரல. ஓகே, ரெண்டு முடிஞ்சிச்சு. இப்ப மூணாவது நம்பர் பாக்குறோம். இப்ப மூணாவது நம்பர் வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க. மூணாவது நம்பர் வந்து சித்ரா மேடம் வர்றாங்க. நம்ம கம்பெனி டீலர் இது வரைக்கும் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு நல்லா குலுக்கி எடுத்து வரோம். மூணாவது நம்பராக மூணாவது நம்பரு
பதினேழு நாற்பத்தொன்று.
பதினேழு உங்களுதா?
இதுவும் நினைக்கிறேன். ஆ, அஸ்ட்ராலஜி மேடம்.
வா, சந்தோஷம் சந்தோஷம். ஓகே ஓகே, வாங்க மேடம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் மேடம்.
ஓகே ஓகே, ஆமா ஓகே, அப்படியே அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க, அப்படியே.
கரெக்டா சொல்லிட்டீங்களே மேடம் நீங்க.
ஸோ பதினேழாவது மாசம், சாரி மூணாவது இரண்டாவது மாசத்துல மூணாவது குழுக்கள்ல மூணாவது லக்கி வந்து மேடம் வந்துருக்காங்க.
வெளியில காட்டு.
அவங்க தான் டீலரு, அவங்க டீலரு கரெக்டா சொல்லிட்டாங்க.
கன்னிகா, கன்னிகா டால்மியாபுரம், திருச்சி மாவட்டம்.
ஓகே, வாழ்த்துக்கள். Okay madam, thank you thank you.
Dealer astrology madam.
Okay okay, சந்தோஷம்.
Madam தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்.
Thank you madam, thank you. கண்டிப்பா.
பரவாயில்ல மேடம்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரே நபர் தான் இருக்காங்க. பாக்குறேன் சார், வாங்க சார், முடிச்சு வாங்க. இந்த ஒரே நபர் கடைசி நபரா இருக்காங்க சார். நாலாவது அதிர்ஷ்டசாலி பார்க்க போறோம். நாலாவது அதிர்ஷ்டசாலி சார் வந்து நிறைவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அதுலயும் வந்து ஒரு மிகப்பெரிய இருபத்தி இருபத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணு.
இருபத்தொன்னு எண்பத்தொன்னு நல்ல நம்பர் சார். உங்களே தான் பண்ணிருக்கேன்.
ஆமா,
சார், ரிஹானா, ரிஹானா பருக்கை விடுதி. அவங்க இந்த மாசம் பணம் கட்டல.
பணம் கட்டல. ரைட், ஓகே, சந்தோஷம்.
இல்லையா?
நல்லா பாத்துங்க, அப்படியே காமிங்க சார், நல்லா பாத்துங்க.
அவங்களுக்கு
இது வந்து பாத்தீங்கன்னா
இல்லை, சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
ரிஹானா
இருபத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணு எடுத்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பரிசு விழுந்துருச்சு. ஆனா அந்த மாசம் அவங்க பணம் கட்டல. சோ அதுக்கு பதிலா நீங்க தான் டீலரா?
டீலர் நான் தான் சார்.
ரைட், ஓகே.
நான் தான் டீலர்.
அதுக்கு பதிலா வேற ஒரு சீட் எடுக்க போறோம். அதுக்கு பதிலா வேற சீட்டு சார், இதை தனியா வச்சுக்கோங்க.
இருபது பன்னெண்டு.
இருபது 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 பன்னெண்டு இருபது மேல இருக்கு. இருபது பன்னெண்டு.
Rexy Pondicherry, dealer Vadivel sir.
Okay,
இருபது பன்னெண்டு.
இருபது பன்னெண்டு.
ஆ, ஓகே.
சரி, ரைட், ஓகே. நம்ம டீலர் இருக்காங்க பாண்டிச்சேரி, ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம பேச கொடுத்தாரு. ஓகே, வாழ்த்துக்கள். Okay sir, thank you thank you. நான் லைவ் தமிழ் சொல்றேன் சார். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த மூணாவது நம்பர் எடுத்தோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம விழ- விழுந்துருச்சு. ஆனால் அவங்க பிரைஸ் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு பணம் கட்டணம் கிடைக்கல. So, திரும்ப அந்த சீட்டை நம்ம உள்ளுக்குள்ளே அப்ளை பண்றோம். ஸோ அடுத்த மாதம் அவங்க கட்டி ரினியூ பண்ணிக்கலாம். Thank you sir. So இந்த பிசினஸ் இது வரைக்கும் நல்லபடியாக கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்மளோட டீலர்கள் வாடிக்கை அனைவருக்கும் சொல்றேன், லைவ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இது மட்டும் இல்லாம நேரடி ப்ராடக்ட்டும் நம்ம ஷோரூம்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். ப்ராடக்ட் நிறைய அங்க இருக்கு. அவங்க என்ன ப்ராடக்ட் வேணாலும் கட்லோ, பீரோலோ, டைனிங் டேபிளோ, ஒரு மேரேஜுக்கு தேவையான அத்தனை ப்ராடக்ட் நம்ம கம்பெனி சப்ளை பண்றோம். ஸோ நம்ம டீலர்கள் வெளியிருந்து யார் வேணாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். நேரடி சேல்ஸும் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேயா? ஓகே, நன்றி சார், நன்றி ப்ரோக்ராம். Thank you.
அவங்களுக்கு வயசு விழுந்துருச்சு
க்ளோஸ் பண்ணுங்க. அம்மா, இங்கே போட்டோ எடுத்துக்கணும்.
ப்ரைஸ் கொடுக்குற சார்.
இங்கதான் இருக்கேன், ஆஃபீஸரா இருக்கேன்.
இங்கே ஆமாம் ஆமாம், அது திரும்ப அடுத்து போட்டுக்கோ,
பிரைஸ் அந்த ஒரு
அடுத்த.
அது திரும்ப எடுத்துக்கோ.
வீடியோ. இது நான் நான் தான்.